ஹலோ நீட் கண்மணி மாணவர்களே, இந்த அப்டேட்டில் பதினைந்து பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டா கீழ் NEET UG ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலந்தாய்வின் கடைசி கடந்து வந்த இடங்களை நமது அருகில் கொண்டு வந்துள்ளோம். ரவுண்ட் ஒன்று மற்றும் ரவுண்ட் இரண்டு இடங்களை ஒப்பிடும்போது MBBS இருக்கைகளுக்கான கடைசி கடந்து வந்த இடங்கள் அதிகரிப்பை காட்டுகின்றன. பொது வகுப்பு மாணவர்களுக்கு ரவுண்ட் ஒன்றில் கடைசி இடம் இருபத்தி ஓராயிரத்து நூற்று தொன்னூறாக இருந்தது. அது ரவுண்டு இரண்டில் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இடபிள்யூஎஸ் வகுப்பு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று ஒன்பதில் இருந்து இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக அதிகரித்துள்ளது. ஓபிசி மாணவர்களின் கடைசி இடங்கள் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்று ஐம்பத்தி இரண்டு நூற்றி இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எட்டாக உயர்ந்துள்ளது. எஸ்சி வகுப்பு ரவுண்டு ஒன்றில் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது இருந்து ரவுண்டு இரண்டில் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்தது. எஸ்டி வகுப்புக்கான கடைசி இடம் ரவுண்டு ஒன்றில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து இருந்து ரவுண்டு இரண்டில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று ஒன்றாக உயர்ந்துள்ளது. இந்த தரவு உங்கள் நிலையை புரிந்து கொள்ளவும் வரும் கலந்தாய்வு சுற்றுகளுக்கு முறையாக தயாராகவும் உதவுகிறது. மேலும் மேம்பட்ட தகவல்களுக்காக எப்போதும் எங்களுடன் இணைந்திருங்கள்.